Hi friends, is Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஏற்கனவே நம்ம ஒரு விஷயம் பேசியிருந்தது தான், ஏ ரஹ்மான் அவர்கள் இந்த lal salaam படத்தை குறித்து ரஜினி சார் குறித்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதை பத்தி நேற்றுக்கு நம்ம வீடியோ போட்டிருந்தோம், பார்க்காதவங்க போய் பார்த்துங்க. ஸோ ரஜினி சார் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலிஷ் ஐக்கானா இருக்காரு. ஸோ எந்த அளவுக்கு அவர் வந்து மதத்தை சார்ந்து இல்லாதவராக இருக்கிறாரு. ஸோ ரஜினி சாரோட மகள் வந்து அந்த lal salaam படத்தோட ஆடியோ லான்ச்ல என்ன பேசியிருந்தாங்க நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ எங்க அப்பா வந்து ஒரு மதத்துக்குள்ள சுருக்கிடாதீங்க, அவர் எல்லாருக்குமே பொதுவானவர் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அதே தான் மீண்டும் வந்து ஏ ரஹ்மான் அவர்கள் இந்த இன்டர்வியூல வந்து பேசியிருந்தாரு. அதை பத்தி நம்ம நேற்று பேசிட்டோம். இன்னொரு பக்கம் இந்த படத்தோடைய தடை வந்து நீங்கிடுச்சு. ஸோ தன்யா பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து பகிரங்கமாகவே வந்து மன்னிப்பு கேட்டுட்டாங்க தமிழக மக்கள்கிட்ட. ஸோ படத்து மேல இந்த தடை நீங்கிடுச்சு, படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நேரத்தில் தான் கபில் தேவ் அவர்கள் இந்த படம் சம்பந்தமாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. இப்போ இதுதான் வந்து ஒரு செலிபிரிட்டிஸ் லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டாக்கா இருக்கு. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காரு இந்த படத்து சம்பந்தமாக அப்படின்னு பார்க்கும்போது, lal salaam படத்துல நான் நடிச்சது ரொம்ப பெருமையாக நான் கருதுறேன் அப்படின்ற பேர் ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம் சொல்லிருக்காரு. இது போன்ற அந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான படங்கள், இந்த கதைகள்லாம் வந்து இதுதான் நம்மளோட சமூகத்துக்கு இப்ப தேவையான ஒன்று. குறிப்பா அந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான கதைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பா ஒரு தேவையான ஒன்று, இந்த சொசைட்டிக்கு இப்போதைக்கு இது தேவை அப்படின்றத அவர் சொல்லிருக்காரு. அதை தாண்டி ஒன்று சொல்லிருக்காரு, நிச்சயம் இந்த படம் வந்து மக்கள் வந்து விரும்புவாங்க அப்படின்றதான் அவருடைய அந்த ரிவ்யூவா இருக்கு. ஸோ அவர் இந்த படத்துல நடிச்சது அவருக்கு சந்தோஷம், பெருமை, மக்களுக்கு இது தேவையான ஒரு படம். குறிப்பா ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான படங்கள்லாம் ரொம்பவே அரிதாக தான் வரும் இந்தியன் சினிமால. அதுலயும் தமிழ் சினிமால எப்பயா ஒண்ணுதான். அதுலயும் ஜெயிக்கிற படம்னு பாத்தீங்கன்னா அதுலயும் ரொம்ப ரொம்ப நீங்க விரல் விட்டு எண்ணிடலாம், அந்த அளவுக்கு தான் இருக்கும் படமே. ஸ்போர்ட்ஸை மையப்படுத்தி வரக்கூடிய கதை கருவெல்லாம். அப்படி இருக்கும்போது இந்த படத்தை துணிச்சலா, அதுவும் அரசியல் பின்புலம் இருக்கக்கூடிய ஒரு படமாக இப்ப ஐஸ்வர்யா rajinikanth இந்த படத்தை தைரியமா எடுத்ததுக்கே அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் தான் சொல்லணும். அதுலயும் ரஜினி சார் மாரி ஒரு பெரிய ஸ்டார்லாம் உள்ள கொண்டு வருதுன்றதுலாம் சான்ஸே கிடையாது. அப்படி அந்த படத்துல அவர் நடிச்சு அதுல அவர் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் சம்பந்தமான அரசியல்லாம் அவர் வந்து பின்புலமா இருக்கக்கூடிய ஒரு படத்துல நடிச்சு அதுல அது சம்பந்தமாக சில கருத்துக்கள்லாம் சொல்றதுன்றது அல்டிமேட். அதுவும் இது பேன் இந்தியா லெவலில் ரிலீஸ் ஆகும்போது சரியான ரீச் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் கபில் தேவ் அவர்கள் இதை சொல்லியிருக்காரோன்றது எனக்கு தோணுது. உங்களோட கருத்து என்ன? நீங்க எந்த அளவுக்கு ஆர்வமா இருக்கீங்க? படம் இன்னும் 5 நாள்ல வரப்போகுது, உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.